தம்பி வணக்கம். வணக்கம். முளைக்கீரை இருக்க ஒரு கட்டு போடுங்க. முளைக்கீரை முளைக்கீரை கூடையில் வச்சுறீங்களா? எவ்வளோ எவ்வளோப்பா? ஆ சரி, கூடையில் வச்சுருங்க. இதோ கீழே வரேன். இதோ வந்துட்டேன்ப்பா.
என்ன சார்?
ஆ thanks.
Okay sir, நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கியாப்பா? சூரே வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலைல எந்திரிச்சு வெளியே வந்தோடனே கீரையை பார்த்தேன், வாங்கிட்டேன். ஏன்னா ஆக்சுவலாக எனக்கு கீரை வாங்கணுன்ற ஒரு ஐடியா. எனக்கு கீரை தயிர் பச்சடி சாப்பிடணும்னு தோணுச்சு. எனக்கு நைட்டு தூங்குறப்ப நான் சொன்னேன் வீட்டில், கீரை தயிர் பச்சடி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, காலைல போய் கீரை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்தோன்னே கீரை வாங்கிட்டேன். நம்ம டைமு இந்த முளைக்கீரை தானே கிடையவே கிடையாது, நீ எல்லா கீரையும் கிடைக்கும். பார்த்தோன்னே வாங்கிட்டேன். நேற்று பீர்க்கங்காய் அலைஞ்சேன் இல்லையா, அம்மா எத்தனை கடைங்க நொந்துட்டேன்னு. அதான் நம்மளுக்கு தேடி போனால் கிடைக்காது, வர்றதை விடக்கூடாது. அதான் பார்த்தேன், காலையில் எட்டி பார்த்தேன், கரெக்டாக கீரை போச்சு. முளைக்கீரை, கீரை தயிர் பச்சடி. சில பேர் வந்து தயிரும் கீரையும் ஒன்றா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முளைக்கீரை கீரை தயிர் பச்சடி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லது. ஆ இன்னும் இப்போ அது சாப்பிட்டா வந்து பாய்சன் ஆகுன்னுவாங்க, ஒத்துக்காதுன்னுவாங்க, அலர்ஜி ஆகுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட எண்பத்தொம்பது வயசில் இருந்தாரா, கிட்டத்தட்ட இது இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்து ஒரு முன்னாடி வரைக்கும் கீரை தயிர் பச்சடின்னா ஒரு கட்டு கீரையில் அப்படியே தயிர் கலந்து போது அப்படியே சாப்பிடுவார். உடம்பு ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப நல்லது. தயிர் உடம்புக்கு நல்லது. ரைட்.
தம்பி கீழே தூங்கிட்டு இருக்கான். கொஞ்சம் உள்ளெல்லாம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே போயிட்டு தம்பியை குளிப்பாட்டணும். குளிப்பா குளிப்பாட்டணும்ல, குளிக்க வைக்கணும், கரெக்டுங்களா? அது நம்மளுக்கு சென்னையிலேருந்து இருந்து தமிழ் அந்த மாதிரி பழகிடுச்சு. குளிப்பாட்டணும், குளி குளிக்க வச்சு குளிக்க வச்சுட்டு அடுத்து கொஞ்சம் கடையெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போகலாமா கீழே? அப்புறம் இன்னொரு ப்ரோக்ராம் வந்துச்சு, அது கொஞ்சம் கேன்சல் ஆகிடுச்சு. அது என்னென்னா, திருவான்மியூரில் வந்து டிராஃபிக் போலீஸ்காரங்க, அந்த போலீஸ்காரங்க இருப்பாங்க இல்லையா, அதில் வந்து ரோடு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கேட்டிருந்தாங்க. எனக்கு சிம்பு மதன்லாம். பட் பேமெண்ட்டு சரி வரல சொல்லிட்டு சிம்பு மதன் வேணான்ட்டார். எல்லாருக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருந்தோம், அவங்க ஆயிரரூவா தான் தரோன்னாங்க. இவர் சிம்பு மதன் இருக்கார் இல்லையா, அவர் கேட்டுறாரு, இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா இருந்தால் தான் டிஆர் வடிவேல் சேகர் நகல் நட்சத்திரம்லாம் வருவாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க அவ்வளோவா தர முடியாதுன்ட்டாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. இல்லாட்டி போனால் ஒரு ஆயிரரூவா கிடச்சிருக்கும். பரவாயில்ல, இருக்கட்டும். கொஞ்சம் வீட்டில் சில்லற வேலை இருக்கு, முடிச்சுட்டு கடைக்கு போக வேண்டியது இருக்குது. மறுபடியும் வாங்க போயிட்டு வரலாம். ட்ரீ ட்ரீ என்ன பார்த்து நைஸாக தூங்கிட்டான் பாருங்க. ஏய் ரவுடி, டக்குன்னு மூடுறான் பாருங்க மூஞ்ச. சூரே, யூரின் பேக் ஃபுல்லாகிட்டு இருக்கு சூரி. எங்கள் மூஞ்ச காணோம். Good morning.
குண்பான்
ஆ வணக்கம் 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 வணக்கம். என்ன வணக்கம்?
குண்பான்
ம் நல்லா இருக்கீங்களா? கேட்கல.
நாளைக்கு
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு
ஆ
டீ காப்பி வாத்த கம்மி கம்மி ஏத்தியான் வாத்த கம்மி கம்மி
ஆ சரி. ஓ சரி சரி, ஓகே. எழுந்திரிச்சு உக்காரியா? வர வர சூரிய ரொம்ப சோம்பேறி ஆகிட்டான். டக்கு டக்குன்னு எந்திரிச்சு உட்காருவான். அண்ணா சொல்லு.
காக்கி மின்னி தொத்தி
மீன் தொட்டி எடுத்துக்க, மீன் தொட்டி, மீன் தொட்டிலையும் ஃபேன் ஃபேன் அந்த அந்த தரம் ஃபேன், அந்த தரம் ஃபேன்.
காயட்டாண்டு மோட்டை ஜேஜி ஃபன் மோட்டை ஜேஜி ஃபன்
ஆ ஆ ம் சரி, ஓகே ஓகே ஓகே.
மெந்தி தொத்திக்கண்ணு மோட்டை ஜேஜி ஃபன்.
ம் சரி, ஓகே. எல்லாருக்கும் வணக்கம் சொன்னியா?
அன்னக்கம் குண்பான் குண்டுமணி
ஆ ஆ ம் ஏன் அதை நோண்டுற, ஏன் அதை நோண்டுற, ஏன் அதை நோண்டுற? உம்முக நோண்டு. சரி, சாப்பிட்டியான்னு கேட்டியா?
நா த
ம் என்னது?
ந இட்டி
ஆ கொத்தமல்லி, கருவேப்பிலை.
டும் த இட்டி காலை.
ம் ஆமாம். நேற்று நேற்று மலேசியாலேருந்து ஒரு பிரதர் சூர்யா கேட்டார்.
குட் மார்னிங்.
அவர் ஒரு ஹாய் சொல்லு. இரு மிடின் மிடின் சொல்லு.
பெம்
மிடின் அவர் உன்னை கேட்டார்.
மெட்டி
அப்புறம் பிரேம்
ம் பெம்
பிரேம்
பெம்
பிரேம் லண்டனில் இருக்கார்.
பெம்
அவர்
போலி
லண்டனில் இருக்கார்.
போலி
போலீஸ் இல்லை, பிரேம் வேறு, இந்த பிரேம் வேறு. உன்னை ரொம்ப கேட்டார். வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்குறேன்னாரு.
பெம் வேட்ர பெம்
ஆமாம். Prem brother, thank you thank you so much. ரொம்ப ரொம்ப thanks.
தெகு
அப்புறம் வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிரேம் வீட்டு வர சொல்லு.
வேண்டு வாங்க வாங்க பெம் எட்டின்
பிரேம் பிரேம் நித்தின் மிடின் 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 மிடின். அது என்னங்க இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர்.
காய மச்ச யவத்த
ஆ ஹாய், டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அவன் பேர். சரி ஓகே, நான் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் சில்லறை வெள்ளம் இருக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துருக்கு. சரி அது வரைக்கும் இரு இரு, வெள்ளை முடி வெள்ளை முடி மட்டும் கொஞ்சம் எடுத்துறேன்.
ஐ now காய் ஏய் ஏய் ஏ தப்பு ஏய் தப்பு.
இங்கே பாருங்கள். இரு இரு, ஆப்ரேஷன் பண்ண இரு. ஆ ரைட்டு, எங்கள் ஆப்ரேஷன் பண்ண காமிக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது.
ஆ
சூரிக்கு ஆப்ரேஷன் பண்ண இடம் நான் கேட்டிருந்தார் ஒரு பிரதர் சிஸ்டர். இந்தாங்க சூரிக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. தெரியுதுங்களா? இதை நீட்டாக முது இங்கேருந்து வரும். ஆ ரைட் ஓகே, எடுத்துரு. நேற்று கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க மேனகான்ட்டு. அப்புறம் வந்து சுபாஷ் சொல்லிட்டு ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு.
ம் நண்டு சும்மா பாட்டு தலை பண்ண ஏற்றம்
என்னது இது? ஆ கொரு கொருகுப்பட்டில் பத்துட்டு இருக்கிறப்போ,
கொக்குப்பட்டை பாபு வந்து பாட்டு நண்டு பாட்டு வந்து
ஆமாம் அப்படி பத்துட்டு இருக்கிறப்போ கவனிக்கு நைட்டு வெள்ளம் வந்திருக்கு.
ஏற்றம் தலை
ஆ தலை ஈரமாயிடுச்சு.
நான் தலை நான் ஏற்றம்
வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்தது தெரியாமல் நானும் சூரியன் பத்துன்னு இருந்தோம். எந்திரிச்சு பார்த்தா சூரியன் தலையெல்லாம் ஈரம், என் லுங்கி கிங்கி எல்லாம் ஈரம், தலையெல்லாம் ஈரம். எனக்கு வெள்ளம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. அப்போது சூரியன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. திடீர்னுட்டு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டு டாக்டர்கிட்ட போனால் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எப்படி எடுத்தாங்க?
అప్పులు
அப்போலோ ஹாஸ்பிட்டல் எடுத்தாங்கல்ல. ஆ
అప్పులు దూరం
தூரம். ஆ
மான்
வேனில் போயிட்டு
நீட்டப்பட்ட மான்
நீட்டாக படுத்துன்னு வேனில் போனேன். அப்புறம் அங்கே ஸ்கேன் எப்படி இருந்துச்சு?
வட்டம்.
ஆ வட்டத்தில் என்ன பண்ணாங்க, உள்ள ஒன்று விட்டாங்க, சல் சல்லுன்னு போயிட்டு வந்தாங்க.
இல்ல
பார்த்தா அவன் திடீர்னு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகிடுச்சு.
செல் இல்ல
அப்போல்லாம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணி இந்த ஜன்னல் கம்பியெல்லாம் பிடிச்சி நடக்க மாட்டான், முக்கிய எந்திரிச்சு போய் நிற்பான், நின்றுவான். ஜன்னல் கம்பி ஞாபகம் இருக்கேன். இவன் சின்ன வயசு ஃபோட்டோலாம் இல்லை, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஃபோட்டோலாம் கிடையாது.
நாங்களாச்சும் ஃபோட்டோ பிடிச்சிருப்போம் ஸ்கூல் போயிட்டு ஐடி கார்டில். இவனுக்கெல்லாம் எங்கேயும் போகல, அதுக்கோசரம் ஃபோட்டோ கிடையாது. நான் இருக்கான்னு பார்க்குறேன். ஜன்னல் பிடிச்சின்னு ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, அது எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரில. ஒல்லியாக ஜன்னல் பிடிச்சி நின்றுருப்பான். ஓரளவு கால் ஸ்ட்ரென்த்து வந்துனே இருந்துச்சு. அதாவது கஷ்டப்படுறவங்கள தான் அடுத்து அடுத்து அடி விழுவோம். அதே மாதிரி நடக்கிற ஸ்டே நடக்கிற நிற்கிற ஸ்டேஜ் வந்துட்டு செவுத்து பிடிச்சின்னு ஓரளவு மூவ் பண்ணுவான். ஸ்கூல்லாம் போயிட்டு வந்திருந்தான், ஸ்பேஸ்டின்ற ஸ்கூலுக்கெல்லாம்.
காலைல எட்டு மணி நாலு மணி
காலைல எட்டு மணிக்கு போனால் சாயந்தரம் நாலு மணி வருவான். கை காலில் வந்து இரும்பு கட்டிப்பான். இந்த ஸ்பைனல் கார்டு, ஆமாம், ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம்.
காலைல சூ சாப்பாட்டு போய்
சாப்பாடு போய் எடுத்துன்னு போவான், தெரியுங்களா உங்களுக்கு?
நோட்டு புக்கு நோட்டு பஞ்சில்
ஆ ஆ எல்லாம் எடுத்துன்னு போயிருந்தான். ஒரு கட்டத்தில் வந்து அவனே ரிக்ஷாவில் ஏறி போயிட்டு வர மாதிரி இருந்தான்.
தண்ணி வச்சா
நவுந்து நவுந்து போயிடுவான். அங்கே போய் பெல்ட் இப்படின்னு பண்ணாங்க. கடைசியில் உள்ளதும் போச்சு. நல்லா நான் சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், மொத்தம் போச்சு. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகணுவாங்க. ஆனால் இதெல்லாம் கடந்தே போகாது லைஃப்பில், அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? ஓகே பாய் சொல்லு, நான் கடை போயிட்டு வந்துடுறேன்.
பாய்.
ம் என்ன அதெல்லாம் கொஞ்சம் மறந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான் இவன். அப்பப்போ கொஞ்சம் அழுவான். அழுவாத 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 அழுவாத. அந்த இந்த கால் இது வெள்ளை முடி மட்டும் எடுக்க முடியல என்னால். இல்லை அதை மட்டும் எடுத்துடுறேன்.
கிப்ப எட கிப்ப கிப்ப எட
முடி கட் பண்ண நாளைக்கு கட் பண்ணவா?
ஆ கிப்பு எட கிப்பு தலை இந்தாங்க.
இந்த கிளிப்பு இப்போ இந்த கிளிப்பு தான் போடு. ம் போடு. ம் போடு, நீ போடு நீ போட்டுக்கோ. இந்த கிளிப் போட்டுக்கிறாரு இப்போ. எப்படி போடுவா கிளிப்பை? ஆ right okay. இவன் கந்தி அந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகாமல் இருந்தால் நடக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பான். அட்லீஸ்ட் என் கூடாச்சும் ஸ்டேஜ் கீஜி வந்து வீடியோ கேமராலாம் எடுத்துகிட்டு இருப்பான். பாவம் என்ன பண்ணுறது, உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணானுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணி சரியாகணும்னு நினச்சேன், சரியாகல. Okay bye.
Okay bye.
நல்லா இருக்கான்னு கேட்டியா கிளிப்பு?
நாளைக்கு கிப்பு.
ஆ நல்லா இருக்கா கிளிப்பு? Right okay bye.
ஆ பாய்.
நான் கடை போட்டு வந்துடுறேன் என்ன? சரி ஓகே. எந்திரிச்சி அங்கே போயிட்டு இட்லி சாப்பிட்ரு, இல்லாட்டி தோசை சாப்பிட்ரு.
ம்
இங்கே வந்து ஏய் ஆ
தப்பு எங்கே கொள்ளு எங்கே எச்சி
ஏங்க அவன் தப்பு தப்பாக சொல்லுவாங்க, விடுங்க.
தப்பு தப்பு.
இது டேட் சூரி பார்க்கல. டேட் என்ன தெரியுமா? என்ன டேட்? என்ன டேட் இது? இருபத்தி ஏழு.
எட்டப்பத்தேழு எட்டப்பத்தேழு ஃபுந்து உண்டு ஏழரை எட்டப்பத்து நாலு வெள்ளி.
ஆ ஆ ம் பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைன்றான். தப்பு.
எட்டப்பத்தேழு ಒಂದು ಒಂದು ஏழரை எட்டப்பத்தேழு ಒಂದು ஏழரை எட்டப்பத்து நாலு வெள்ளி.
ஆ ஆ ம் ஆ Okay bye.
Okay bye. அயலுட்டு பார்க்க வேண்டும்.
நான் வீட்டுக்கு ஒன்று பார்க்க வருவாங்க.
எந்திரிச்சு உட்காந்தா கொஞ்சம் கஷ்டப்படும். குடி பேசி ஸ்லோ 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 slow நொக்கோ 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 நொக்கோ. ஆ வெயிட் வெயிட் வெயிட்.
காய நொக்க நொக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு உட்கார். ஒரே அடி எந்திரிச்சு உட்காந்தா வலிக்கும். ஆ ட்ரை பண்ணு. ஆ இஞ்சுல்டா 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 இஞ்சுல்டா. Okay okay. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எந்திரிச்சு உட்காரான். படுப்பான் எந்திரிப்பான். Try Care try care try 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 try. Slow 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 slow. Ah okay good.
ம்
You ಮುಂದಕ್ಕೂ ಸತ್ಯ ಹಾಂ ಇವ್ರನ್ನ ಹಿಡಿಯಾಮಿ ಅಂಗಡಿ ಜಿಲ್ಲ ಹುಡಿಯಾ லுங்கி தைனியா குஞ்ச தைனியா?
அம்மே எஜோ. ஆ
நான் பேச உங்களுக்கு புரியுதா பாருங்கள். சூரியே சூரே லுங்கி குஞ்ச தைத்தியா?
பாபு டம்ம டம்மா. துணி.
அவரத்தான் சங்கி
லுங்கி.
குஞ்ச தவிய ஆ சரி.
தாய்.
தாய்னா என்னது?
தமிழ். வத்த கலனி.
ஆ வத்தக தெங்க ஒத்த கலானா அவரத்த தெங்க கலானா.
வத்த கலனி.
சரி வாஷிங் மிஷின் தைத்தியா?
துணி போடு.
ஆ துணி போடு வாஷிங் மிஷின்ன்றான். இவன் வந்து ஒரு
துணி போடு.
ஆ எஸ் போட்டுடலாம். முருகா இது நான் மேலே வச்சிருக்கேன் ஈரமாக இருந்தா ஒன்றுக்கு பட்டுச்சு அதில். சரி போட்டு வந்துடுறேன்.
பாபு.
இவன் கஷ்டம் யாரும் வரக்கூடாது. கடைசி வரைக்கும் அப்படியே தான் போட்டு அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம. அவ்வளோதாங்க. அது தோச்சி எடுத்துடும். தண்ணி வருதா? ஆ அவ்வளோதான். சூரே அங்கடி ஜிலோட சார். ஓகே பால் கடைக்கு வந்தாச்சு. ரோடு பெரிய ரோடு, ஆனால் ஒரு கார் நின்னா கூட இங்கே டிராஃபிக் ஆகிடும். இருக்கிறதுல பெரிய ரோடு தான்.
நடக்க முடியல.
ஆமாம் தான்.
ஒன்றும் மெயின் அதுதான்.
வண்டிக்காரன் இப்படி வந்துட்டு அங்கிட்டு வந்தாலும் அப்படியே சவுண்டு கிட்ட மாட்டி மாட்டிக்கணும்.
ஆமாம், நேற்று ஒருத்தன் ஊந்துட்டான்ல பாவம். என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல நேற்று ஒருத்தர் ஊந்துட்டுருக்காரு. இந்த இடத்துல போகிறப்போ கொஞ்சம் ஸ்லாபாக இருக்குது இல்லையா, ரோடு வரைக்கும் வலிச்சிடுறாங்க. வீடு எங்கே இருக்குது, ஸ்லாப் எங்கே இருக்குது பாருங்கள்.
என்னடா மடக்குறாச்சே, நம்ம இப்படி போடுறோமா?
பாவம் நேற்று ஊந்தாரு. ஆமாம் கரெக்டு. பெரிய தயிர் இருக்கா?
ம், இங்கே தான் இருக்கும்.
என்ன
திரும்பலா இல்லை தப்பா இதுவா பாக்கெட்டா?
இல்லை இது
இல்லை இல்லை பாக்கெட்டா?
ஆமாம் பெரிய பாக்கெட்டு
ஹலோ,
இதுவா? இது ஆ ஏன்னா கீரை தயிர் பச்சடி செல்லான்ட்டு.
யாரு?
ரைட் ஓகே. இது ஒரு பெனாயில் பாட்டில். தயிர் எவ்வளோ? பெருசு இது நாற்பது ரூபா, இது இருபத்தஞ்சி ரூபா.
நாற்பது ரூபா.
இல்லை
நாற்பது, இது ஒரு இது ஒரு நாற்பது, இது ஒரு இருபத்தஞ்சி.
பெனால் நாற்பது ரூபாவா? சரி ஓகே. எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
நாற்பது நாற்பது எண்பது நூற்றி அஞ்சு.
ஆ.